மனிதனின் வாழ்க்கையில் ஏராளமான கஷ்டங்கள் ஏற்படுவதுண்டு. ஒன்றை கடந்தால் மற்றொன்று. அனைவரும் அஞ்சி நடுங்குகிறார்கள். என் வாழ்க்கை என்னவாகும், என் குழந்தையின் எதிர்காலம் என்னவாகும் என்று அனைவரும் அஞ்சுகிறார்கள். என் லட்சியத்தை அடைய முடியுமா என்ற பயத்துடன் அனைவரும் வாழ்கிறார்கள். ஆனால் ஒன்றை கூறுங்கள், உண்மையாகவே இந்த கஷ்டங்கள், இந்த பிரச்சனைகள் மிகவும் கடினமானதா? உங்கள் பாதையை தடுக்கும் அளவிற்கு அதற்கு சக்தி இருக்கிறதா கூறுங்கள். அந்த வினாக்களுக்கெல்லாம் விடை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமா? இல்லை. அமைதியான மனதுடன் சிந்தியுங்கள். சில நேரங்களில் பதில் மிக எளிதானதாகத்தான் இருக்கும். கேள்விதான் கடினமாக இருக்கும். உண்மையை கூற வேண்டுமென்றால் உங்கள் மனதில் உள்ள கேள்விகளுக்கு பதில் எளிது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் குழப்பத்துடன் வாழுகிறீர்கள். அந்த பதில் வேறேதுமில்லை, செயல். நற்செயல்களை செய்யுங்கள். பிறகு மெதுவாக உங்கள் மனதில் உள்ள அந்த கேள்வி, உங்கள் மனதில் உள்ள குழப்பங்கள் முற்றிலுமாக மனதை விட்டு விலகிவிடும்.